ஹாய் திவ்யா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சொல்ல சொன்னீங்க, உங்களோட நேம் சொல்லியாச்சு. திவ்யா பெரம்பலூர். அக்கா எங்கள் ஊருக்கு வாங்க, என்னோடய ஊர் பெரம்பலூர் அப்படின்னு சொல்லி பாசமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் சொல்லியாச்சு. பெரம்பலூர் நான் இது வரைக்கும் வந்தது இல்லைங்க. வந்தேன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வர்றதுக்கு முன்னாடியும் நான் கண்டிப்பாக உங்களோட சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் ஆனந்தின்னு ஒரு சிஸ்டர் என்னோடய எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you Anandhi sister. இன்றைக்கி கவனிச்சிங்களாங்க, கோதுமை மாவு வெள்ளை ரவைக்கு பதிலாக, அதுவும் நாகாஸ் தான் சேம் பாக்கெட்டாக மறந்து கோதுமை ரவை பாக்கெட்டை கட் பண்ணிட்டேன். எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு திட்டினாங்க, ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு திட்டல, லைட்டாக திட்டிட்டு விட்டுட்டாங்க. ஸோ நல்லதாக போச்சு, ஏதோ பாவம் பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி எந்திரிச்சு ஒழுங்காக சமைக்குதே பொறுப்பா, சரி எதுக்கு ரொம்ப திட்டிட்டுன்னு எங்கள் அம்மா கொஞ்சம் நல்ல மூடில் இருந்திருப்பாங்களாட்டு இருக்குது. ஸோ ரவையை வறுத்து தனியாக சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் தேங்காய் எண்ணெய், கடுகு, வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு வேணால் போட்டுக்கலாம். பட் நான் போடல. பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணிங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரவை வந்து போடணும். ரவை வந்து ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுருவோம். இந்த டைமில் அந்த வறுத்த ரவை வந்து நல்லா ஆறி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கொதிச்ச தண்ணியில் போட்டால் தான் நல்லா இருக்குது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தண்ணி வறுத்துனதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா பரட்டி கொடுத்துட்டு நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. இந்த ரவை பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுகுறதுக்கு ரொம்ப கம்மியாக வருங்க. ஏன்னா ஒரே ஒரு பாத்திரம் தானே. இந்த மாதிரி ராஜதந்திரம்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே ரவை பண்ணால் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி, பாத்திரம் கழுவுறதும் பார்த்திங்கன்னா அதிக வெசல் வராது. உண்மையிலே இது வந்து 2 in 1 செம கோலு. பார்த்ததுக்கு எனக்கு ரவையும் பிடிக்கும், பிடிச்சி தானே ஆகும். இவ்வளோ ஈஸியாக ஒரு வேலை நடக்கும்போது நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிரும்ல. அப்படி தான் ரவை பிடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல விட எனக்கு இப்போல்லாம் ரவை ரொம்ப பிடிக்குது. ஏன்னா நான் தானே சமைக்கிறேன், அதுவாக கூட காரணமாக இருக்கலாம். அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு போட்டு அம்மா கொண்டு போய் கொடுத்தேன். அப்போ எனக்கே ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு, பரவாயில்லையே நம்ம சமைச்சு அம்மா கொடுக்குற அளவுக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. ஆனால் இது தினமும் நடக்காது, என்னைக்காவது தான் நடக்கும். நடக்கிறது வந்து உங்களோட காமிச்சாச்சு. எல்லாம் எங்கள் அம்மாவே போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இன்றைக்கி அப்படி நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டு வேலை அந்த க்ளீனிங்லாம் நடக்கிறதுனால ரொம்ப டஸ்ட்டு. ஸோ நல்லா தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணி வச்சுட்டு இருந்தேன்.
என் ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆயில் போட்டு ஸ்கேல்பில் எல்லா ஹேர் டிப் வரைக்கும் நல்லா படுற மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா போட்டு ஒரு நல்ல ஒரு கொண்டை போட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணோம். ஒரு 1 hour கழிச்சுன்னு பார்த்தா ஹேர் வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, ஃப்ரிஸியாக இருக்கிறதெல்லாம் இல்லாமல் இருக்குது. நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மொர மொரன்னு இருக்கிற ட்ரையான ஹேராக இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஹேர் ட்ரையாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா தண்ணி சரியாக குடிக்காது கூட இருக்குங்க. ஏன்னா நான் தனியாக தண்ணி குடிக்கிறதில்ல, அதனால தான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஸோ துணி துவைக்கிறதுக்கு கொஞ்சம் இருந்துச்சு, மிஷின்லாம் போட முடியாது, அங்கே இங்கே வேலை கழண்டு வயரிங்லாம் கழட்டி போட்டிருக்காங்கங்கிறதுனால கையிலேயே ஊற வச்சாச்சு இன்றைக்கி மிஷினு துணி போடாமல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா cooking வேலை நிறையா இருக்குது. ஹேர் வாஷ் பண்ணணும், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கையில் வாஷ் பண்ணணும். அதனால என்ன பண்ணேன்னா அடுத்த ராஜதந்திரம் வெஜிடபிள் ரைஸு ஆஃப்டர்நூனுக்கும் நைட்டுக்கும் சேர்த்து வச்சாச்சு. இந்த மாதிரி, ஏன்னா மாவு இல்லை இருந்திருந்தால் நைட்டுக்கு ஆயிருக்கும். அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா வைக்கும் போதே வந்து ஒரு டம்ளர் சேர்த்து போட்டேன். அப்போனா நைட்டுக்கும் ஆயிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிம்பிளாக. அதே மாதிரிங்க ஒரு விஷயம் அவசரமாக பண்ணணும், ஈஸியாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வெஜிடபிள் ரைஸ் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஒன் பாட் ரைஸில் பருப்பு சாதம் இந்த மாதிரி பண்ணலாம். பட் நேற்று சாம்பாராக இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி பருப்பு சாதம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் காயும் இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். அதனால் என்ன பண்ணிட்டேன், வெஜிடபிள் ரைஸ் போட்டுடலான்னு சொல்லி பிளானில் இறங்கிட்டேன். உண்மையிலே வெஜிடபிள் ரைஸ் நல்லாவும் வந்துருந்ததுங்க. நான் வந்து கிளியராக வெஜிடபிள் ரைஸ் எப்படி பண்ணுறதுங்கிற ரெசிபி வந்து ஃப்யூச்சரில் வேணால் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பிரியாணியில் வந்து டேஸ்ட் எப்படி இன்னும் என்ஹான்ஸ் பண்ணலாங்கிறது வந்து நான் நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ரிசர்ச்னு ஒன்றும் இல்லை, நான் செய்யும் போது சின்ன சின்ன ஆல்ட்ரு பண்ணி பார்ப்பேன். ஆல்ட்ரு பண்ணும்போது ஏதாவது டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வந்துச்சுன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பட் இன்றைக்கி பிரியாணி நல்லாவே வந்துருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பிரியாணி ரைஸ்லலாம் பண்ணல, நார்மல் ரைஸில் தான் பண்ணியிருந்தேன். நல்லாவே வந்துருந்துச்சு. சீக்கிரமாக நான் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு எந்த மெத்தட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ, என்னென்ன சேஞ்சஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சோ அதெல்லாம் பண்ணி ஒரு பெஸ்ட்டு பிரியாணி ஆக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. திவ்யா, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.